இறையேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இறைவனுக்காக தன் வாழ்வை அர்ப்பணித்து அன்பிலும் தியாகத்திலும் சிறந்து விளங்கி மனிதராக வாழ்ந்து புனிதராக உயர்ந்த இறை உள்ளங்கள்தான் புனிதர்கள். இன்றைய புனிதர் பகுதியில் நாம் காணவிருப்பது லாத்தரன் பேராலய நேர்ந்தளிப்பு விழா. ஒரு சில நூற்றாண்டுகளுக்கு முன்பாக நம்முடைய இந்திய திருநாட்டில் நடைபெற்ற ஒரு நிகழ்வு. சுக்கியா என்ற சிறுமி ஒருத்தி இருந்தாள். அவள் தாழ்த்தப்பட்ட குலத்தை சேர்ந்தவள். ஒரு நாள் அவள் தீராத நோயினால் பாதிக்கப்பட்டு படுத்த படுக்கையானாள். அந்த நேரத்தில் அவளுடைய அண்டை வீட்டை சார்ந்தவர்கள் இந்த கொடிய நோய் நீங்குவதற்கு ஊரின் மலைமேல் இருக்கும் ஆலயத்தில் கொடுக்கப்படும் அர்ச்சனை மலரை எடுத்து வந்து இவளுடைய தலையில் வைக்க வேண்டும், அப்போதுதான் இவளுடைய நோய் குணமாகும் என்று கூறினார்கள். அவர்களுடைய பேச்சு சரியெனப்படவே சுக்கியாவின் தந்தை ஊரின் மலைமேல் இருக்கும் ஆலயத்திற்கு புறப்பட்டார். ஆனால் அதில் ஒரு பிரச்சனை ஒன்று இருந்தது. அது என்னவென்றால், அந்த ஆலயத்தில் தாழ்த்தப்பட்ட இனத்தை சார்ந்தவர்கள் யாரும் உள்ளே நுழையக்கூடாது. அப்படி நுழைந்தால் அது தீட்டு என்று சொல்லப்பட்டது. சுக்கியாவின் தந்தை எப்படியோ தன்னுடைய முகத்தை மறைத்துக் கொண்டு ஆலயத்தின் உள்ளே நுழைந்து விட்டார். ஆலயத்தின் உள்ளே நுழைந்த அவர் அங்கு நடைபெற்ற வழிபாட்டில் கலந்து கொண்டு இறைவனை தரிசித்தார். பின்னர் ஆலயத்தில் குரு கொடுத்து கொண்டிருந்த அர்ச்சனை மலரை வாங்குவதற்காக தன்னுடைய கையை நீட்டிய போது பின்னால் இருந்து ஒரு கை அவரை தடுத்தது. அது யார் என்று அவர் திரும்பி பார்த்த பொழுது மேல் ஜாதியை சேர்ந்த ஒருவர் அங்கு நின்று கொண்டிருந்தார். அவர் சுக்கியாவின் தந்தையிடம், என்ன தைரியத்தில் இந்த ஆலயத்திற்குள் நுழைந்தாய்? உன்னால் இந்த ஆலயமே தீட்டுப்பட்டு போய்விட்டது என்று சொல்லி அவரை வெளியே போக சொன்னார். பின்னர் அவர் ஊரை கூட்டி சுக்கியாவின் தந்தைக்கு ஒரு வார காலம் சிறை தண்டனையும் வாங்கி தந்தார். சுக்கியாவின் தந்தை ஒரு வார காலம் சிறை தண்டனை முடித்துக் கொண்டு வீட்டிற்கு திரும்பி வந்தபோது சுக்கியா இறந்து போயிருந்தார். அப்போது அவர் ஆலயத்தில் நடக்கும் தீண்டாமை கொடுமைகளை நினைத்து கண்ணீர் விட்டு கதறினார். ஆலயம் இறைவன் வாழும் இல்லம், அனைவருக்கும் சொந்தமானது. அதில் வேறுபாடு பார்ப்பது அந்த ஆண்டவனுக்கே அடுக்காத ஒன்றாகும். இன்று நாம் நினைவு கூறும் லாத்தரன் பேராலய நேர்ந்தளிப்பு விழாவானது ஆலயத்திற்கு உரிய சிறப்பு பண்புகளை எடுத்து கூறுவதாக இருக்கின்றது. அதனை சற்று ஆழமாக சிந்தித்து பார்ப்போம். ஒவ்வொரு மறை மாவட்டத்திற்கும் ஒரு தலைமை ஆலயம் உண்டு. ஆயர்தான் இதற்கு தலைவராக இருப்பார். ஆனால் தலைமை ஆலயங்களுக்கு எல்லாம் தலைமை ஆலயமாக இருப்பதோ லாத்தரன் பேராலயம்தான். இதற்கு தலைவராக இருப்பவர் திருத்தந்தை அவர்கள். இவ்வாலயமானது 4ஆம் நூற்றாண்டை சார்ந்த ரோமை அரசன் கான்ஸ்டாண்டினோபிள் வழங்கியது. தொடக்க திருச்சபையின் ஆலயம் என எதுவும் கிடையாது. மக்கள் இல்லங்களில் கூடி ஜெபித்து வந்தார்கள். கிறிஸ்தவர்களுக்கு எதிராக அடிக்கடி வேத கலாபனைகள் நடந்தாலும் கிறிஸ்தவர்கள் தங்களுக்கென ஆலயம் கட்ட முடியாத சூழ்நிலை ஏற்பட்டது. இந்த நேரத்தில்தான் கான்ஸ்டாண்டினோபிள் கிறிஸ்தவ மதத்தை ரோமை அரசாங்கத்தின் அரச மதமாக அறிவிக்கிறான்.
அதன் நிமித்தமாக 313ஆம் ஆண்டு அவன் தன்னுடைய அரண்மனையை ஆலயமாக மாற்றி அதனை திருச்சபைக்கு தருகிறான். 324ஆம் ஆண்டு அப்போது திருத்தந்தையாக இருந்த முதலாம் சில்வஸ்டர் ஆலயத்தை அர்ச்சித்து அதனை உலக மீட்பரின் பாதுகாவலில் ஒப்படைத்தார். சிறிது காலத்திற்கு இந்த ஆலயம் திருமுழுக்கு யோவானின் பாதுகாவலுக்கு வைக்கப்பட்டது. பின்னர் நற்செய்தியாளர் தூய யோவானின் பாதுகாவலில் அவருடைய பெயரில் வைக்கப்பட்டது. அது இன்று வரை அவருடைய பெயராலே அழைக்கப்பட்டு வருகின்றது. ஏறக்குறைய 1000 ஆண்டுகளுக்கு மேலாக திருத்தந்தை அங்குதான் இருந்தார். 14ஆம் நூற்றாண்டில் திருத்தந்தை அவிஞ்ஞோன் என்ற இடத்திற்கு நாடு கடத்தப்பட்டு மீண்டுமாக திரும்பி வந்தபோது லோத்ரன் பேராலயமானது சிதிலமடைந்து காணப்பட்டது. எனவே திருத்தந்தை தங்குவதற்கு அது சரியான இடமில்லை என்று சொல்லி திருத்தந்தை 11ஆம் கிரிகோரி சாந்த மரியா என்ற இடத்திற்கு சென்றார். திருத்தந்தை 5ஆம் சிக்தூஸ் என்பவரோ தன்னுடைய இடத்தை வத்திக்கானுக்கு மாற்றினார். எனவே அன்றிலிருந்து இன்று வரை திருத்தந்தையர்கள் வத்திக்கானிலேயே தங்கி வருகிறார்கள். லாத்தரன் பேராலயமோ தற்போது ஒரு அருங்காட்சியகம் போன்று இருக்கின்றது. இந்த பேராலயத்திற்கு மேலும் பல சிறப்புகள் உண்டு. ஆண்டவர் இயேசு இறுதி ராவுணவு உண்ட மேஜையும் திருச்சபையின் முதல் திருத்தந்தையாகிய தூய பேதுரு திருப்பலி நிறைவேற்றிய பீடமும் இங்குதான் இருக்கின்றது. மனிதரால் கட்டப்பட்ட கோவிலுக்கு மதிப்பளிக்கும் நாம் இறைவனால் கட்டப்பட்ட கோவிலுக்கு மதிப்பளிக்க மறுக்கின்றோம். இந்நிலை மாற வேண்டும். எல்லோரிலும் எல்லாம் வல்ல இறைவன் குடிகொண்டிருக்கிறார் என்பதை உணர்ந்து வாழ வேண்டும். ஆகவே லாத்தரன் பேராலய நேர்ந்தளிப்பு விழாவை கொண்டாடும் இந்த நாளில் இறைவன் வாழும் இல்லத்திற்கு உரிய மரியாதையை செலுத்துவோம். உயிருள்ள ஆலயங்களாகிய மனிதர்களுக்கு மதிப்பளிப்போம். அதன் வழியாக இறையருள் நிறைவாய் பெறுவோம். நாளை மற்றொரு புனிதரின் புனித வாழ்வில் தரிசிப்போம். நன்றி.